ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Single Brain Cell. நான் உங்கள் மாஸ்க் மேன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்திருக்கேன். எஸ்பெஷலி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கான்செப்ட் என்னன்னா ஜோஷியம், ஆஸ்ட்ராலஜி. ஸோ இந்த இன்னைக்கு வீடியோவில் இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப டீட்டெயில்டாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட டேட்டாவோட அசஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ரைட். உங்களுக்கு தெரியுமா இந்தியாவில் எத்தனை, எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் எத்தனை விதமான ஜோசிய முறைகளை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஒன்று நாடி ஜோசியம், ரெண்டு கிருஷ்ணமூர்த்தி பதட்டி, மூணாவது நவக்கிரக பூஜை. ஸோ இது மாதிரி மூணு விதமான அஸ்ட்ராலஜிக்கல் சிஸ்டம்ஸ் தான் தமிழ்நாட்டில் ரொம்ப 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 ஃபாலோ பண்ணுறாங்க. அதுலேயும் எது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற நாடி ஜோதிடம். ஓகேங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா எண்பது சதவீதமான அக்யூரசி, உங்கள் கைரேகையை வச்சு எண்பது சதவீதமான அக்யூரசியில் உங்கள் ஜாதகத்தையும் உங்களோட சாரி உங்கள் ஜாதகம்னு சொல்கிற மாதிரி உங்கள் எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க வித் எயிட்டி பர்சன்ட் அக்யூரசி. இதை நான் சொல்ல, டேட்டா சொல்லுது. அண்ட் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஃபாரின் விசிட்டர்ஸ் வருஷத்துக்கு வந்துட்டு போகிறாங்க, எஸ்பெஷலி இந்த நாடி ஜோதிடம் பார்க்குறதுக்கு. ஐ மீன் ஓலைச்சுவடி ஓலைச்சுவடியை வச்சு ஒரு ஜோசியம் பார்ப்பாங்க இல்லையா? ஆ அந்த ஜோதிடம் பார்க்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் ஃபாரின்லேருந்து வந்துட்டு போகிறாங்கங்க. சும்மாவா பின்ன? எண்பது பர்சன்ட் அக்யூரஸியில் சொல்கிறாங்கல்ல. இருபத்தொம்போது அஸ்ட்ராலஜிக்கல் ஃபேமிலி, அதாவது அந்த கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓலைச்சுவடிகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது நாடி ஜோசிடம் நாடி ஜோசியம் பார்க்குற ஃபேமிலி வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளவும் அந்த நாடி ஜோசியத்தில் இருக்குது. யோசிச்சு பாருங்க. அடுத்த அப்ரோச் என்ன அப்படின்னா கிருஷ்ணமூர்த்தி பதட்டி. இது வந்து ஒரு மேத்தமேட்டிக்கல் அப்ரோச்.
மேபி லைட்டாக ப்ரெசிஷன் ஓரியன்ட் மெத்தடாலஜி அவங்க ஃபாலோ பண்ணி ஒரு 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 விதமான லைஃபுக்கான ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. மூணாவது என்னதுன்னா நவக்கிரக பூஜைகள். எழுவத்தெட்டு பர்சன்டேஜ் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற எழுவத்தெட்டு பர்சன்டேஜ் ஆஃப் the வீட்டில் வந்துட்டு செடிகளை யூஸ் பண்ணி கிரக நிலையங்களுக்கு ரெமடிஸ் கொடுப்பாங்க. நம்ப முடியுதா உங்களால்? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ம் இது எல்லாமே சில சில கோயில்களை கனெக்ட் பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதனால நம்ம என்ன சொல்கிறது, ம் தமிழ்நாடு இதை நம்புதா? ஈவன் தோ இது பெரியார் மண்ணுன்றீங்க, நம்ம வந்து பகுத்தறிவு புலவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலுமே தமிழ்நாட்டில் இந்த ஜோசியம், ஜாதகம், இந்த கல்ச்சுரல் இம்ப்ளிமெண்டேஷன் இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, அவங்களுக்கு என்னென்னலாம் நடக்குது, on what basis they are taking the decisions, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு சின்ன டேட்டா சொல்கிறேன் பாருங்கள். தொண்ணூற்றி நாலு சதவீதம் தமிழ் கல்யாணங்கள் இருக்குல்ல, தொண்ணூற்றி நாலு சதவீதம் தமிழ் கல்யாணங்கள் வந்து ஐயரை பார்த்து, ஜாதகம் பார்த்து, நல்ல நேரம் பார்த்து, நல்ல தேதி பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் ஆஃப் தமிழ் வெட்டிங்ஸ். இன்னொரு விஷயம் தெரியுமா? அறுபத்தி ரெண்டு சதவீதம் அறுபத்தி ரெண்டு சதவீதம் இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட கெரியர் டெசிஷன்ஸுக்கும் ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸுக்கும் அஸ்ட்ராலஜி யூஸ் பண்ணுறாங்கங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு கோயில்கள் இருக்கு ஸ்பெசிஃபிக்காக. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பரிகாரம் பண்ணுறதுக்கு பரிகாரம் பண்ணுறதுக்கு நாற்பத்தெட்டு ஸ்பெசிஃபிக் டெம்பிள்ஸ் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த அஸ்ட்ராலஜி சர்வீசஸோட வருஷ வருமானம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நம்ப முடியுமா உங்களால்? நான் இப்போ ஒரு நம்பர் சொன்னால் நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க, ஒரு ஐம்பது கோடி இருக்குமா, ஒரு நூறு கோடி இருக்குமா, இல்லை ஒரு நூற்றம்பது கோடி இருக்குமான்னு. தொள்ளாயிரத்தி எண்பது கோடிங்க annual revenue. Annual revenue from கோயில் கோயில்களில் கொடுக்கப்படுற அஸ்ட்ராலஜி சர்வீசஸோட ஆனுவல் ரெவென்யூ வந்து தொள்ளாயிரத்தி எண்பது கோடிங்க. தொள்ளாயிரத்தி எண்பது கோடி. நல்ல பிஸ்னஸாக இருக்குல்ல? நம்ம யாருமே இன்ஜினியரிங் படிக்க தேவையில்ல, நம்ம யாருமே வந்து வேலை தேட தேவையில்ல, ஸ்கூலுக்கு போக தேவையில்ல. எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக போய் பஞ்சாங்கம் அஸ்ட்ராலஜி கற்றுக்கலாம்ல. நல்ல பிஸ்னஸாக இருக்குல்ல, நமக்கு நல்ல வருமானம் வரும்ல. இது என்னோட கருத்து தாங்க, நான் எதுக்கும் அகேன்ஸ்டாக இல்லை. என்னோட கருத்தை நான் சொல்கிறேன். என் மைண்டில் என்ன தோணுதோ அதை நான் சொல்கிறேன். இது எல்லாத்தையும் நான் வீடியோலையும் டேட்டாவாக போடுறேன் வழக்கம் போல். நீங்களும் அதை பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். ம் சரி, எதுக்காக ஆக்சுவலாக இந்த இந்த ஜோசியம் உண்மையா இல்லை பொய்யா? இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையிலேயே நடக்குதா இல்லை நடக்கலையா? சில பேருக்கு நடக்கும்னு சொல்லுவாங்க, சில பேருக்கு நடக்கலைன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ மெயினாக இது என்ன செய்யுது நம்ம மனுஷன் மனசுக்குள்ள? இந்த அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன் மண்டைக்குள்ளே போய் உட்காந்து என்ன செய்யுது, அதுதான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, பொதுவாக வந்து இந்த இளைஞர்கள் தான் வந்து இந்த அஸ்ட்ராலஜியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி கெரியர் பேஸ்டு டெசிஷன்ஸ்க்கும் ஃபினான்ஷியல் பேஸ்டு டெசிஷன்ஸ்க்கும் தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது இந்த அஸ்ட்ராலஜி, இந்த ஜோசியத்தையும் ஜாதகத்தையும் கேட்டு அவங்க மைண்டுக்குள்ளே என்ன ஓடுது அதை பார்க்கலாமா? ஒரு ஸ்டடி சொல்லுதுங்க, அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் முக்கியமாக ஐடியில் வேலை செய்கிறவங்க இல்லை வந்து எல்லாருக்கும் அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கு ஆன்சைட்டி ரெடியூஸ் ஆகுதாங்க. ஜோசியம் கேட்கறதுனால ஆன்சைட்டி ரெடியூஸ் ஆகுதான். புரியுதுங்களா உங்களுக்கு? ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியில் நியூரோ எக்கனாமிக் ஸ்டடி ஒன்று சொல்லுது, இந்த இந்த ஜோசியம் பார்க்கறதுனால பதினெட்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் மூளைக்குள்ள வந்து அமிக் அமிக்டலா அப்படின்ற மாதிரி ஒரு கண்ட்ரோல், ஃபியர் ஃபியர் ஜென்ரேட் பண்ணுற ஒரு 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 சிஸ்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் பிரெயினில். அந்த ஃபியர் ஜென்ரேட் பண்ணுற சிஸ்டமை வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் உங்கள் உங்கள் பயத்தை குறைக்குதாங்க நீங்கள் ஜோசியம் பார்த்தாலும் ஜாதகம் பார்த்தாலும். அதே மாதிரி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க இல்லையா, ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எஸ்பெஷலாக இந்த டைமில் தான் நிறையா லே ஆஃப் நடந்துச்சு. நிறையா லே ஆஃப் நடந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளே வர்றது, அசோ சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸை தூக்குறாங்க, சீனியர் சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸை தூக்குறாங்க, நிறையா லே ஆஃப் நடக்குது. ஸோ இந்த டைம்ல எழுபத்தி ரெண்டு percentage of the I T professional, பாவம் அவங்களும் பிரைவேட்ல தான் வேலை செய்றாங்க. அவங்களுக்கு பயம் இருக்காதா? அவங்க வந்து ஆஸ்ட்ராலஜிக்கல் சர்வீசஸ் தேடி போயிருக்காங்கங்க. கிட்டத்தட்ட செவன்டி டூ பர்சன்ட் படிச்சவங்க தான் போயிருக்காங்க. பார்த்துக்குங்க. அண்ட் இன்னொரு டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா, ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஜென்சி ஜென்சின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ நைன்டீன் நைன்டி செவன்ல இருந்து ஆர் நைன்டீன் நைன்டி எயிட்ல, நான் I maybe wrong, nineteen ninety Sevana nineteen ninety எயிட்டா தெரில, அதுல இருந்து டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் இருக்கிற கிட்ஸை எல்லாத்தையும் ஜென்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? Fifty five percentage of the Gen Z Tamil Tamils இருக்காங்களா, அவங்க வந்து தமிழ் ஆஸ்ட்ராலஜியை வந்து ரொம்ப நம்புறாங்கங்க. தமிழ் ஆஸ்ட்ராலஜியை ரொம்ப நம்புறாங்க. தெரியுமா உங்களுக்கு? ஓகே. ஸோ இப்போ நான் அதான் சொல்கிறேன் இல்லையா, எக்கனாமிக் இதனால ஒரு ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில். ஜோசியம் பார்க்கறதுங்கிறது ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில். இது வந்து ஒரு எக்கனாமிக் ஈகோ சிஸ்டம். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பது கோடி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ஒரு வருஷத்துக்கு புரள்ற ஒரு ஈகோ சிஸ்டம் தான் இந்த அஸ்ட்ராலஜி. சரிங்களா? ஆ நிறையா கோயில்களுக்குள்ள போயிருப்போம். அதில் வந்து கோயில்களில் கடைகள்லாம் இருக்கும், கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்கும். கடைகளில் என்னென்னமோ வித்துட்டு இருப்பாங்க, மாலை விற்றுருப்பாங்க, கையில் வந்து இது அதாவது நல்லா ஸ்பிரிச்சுவல் கயிறு விற்பாங்க, டாலர் போடுவாங்க, இல்லைன்னா ஒரு சிலை விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த வருமானம் மட்டுமே கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது கோடிங்க ஒரு வருஷத்துக்கு. கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸில் நீங்கள் கோயிலில் இருக்கிற கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸில் கடை வச்சிங்கன்னா வ அந்த மொத்த கடைகளோட ஒரு வருஷ வருமானம் வந்து இரு முந்நூற்றி இருபது கோடி, முந்நூற்றி இருபது கோடி. அது போக ஒரு ஒரு வாட்டி ஜாதகம் பார்க்கறதுக்கு மினிமம் ஐநூறு ரூபாயிலிருந்து மேக்சிமம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. அது போக என்ன சொல்றது, பில்கிரிமேஜ், இந்த கோயிலுக்கு கூட்டு போகிறேன், அந்த கோயிலுக்கு கூட்டு போகிறேன், ஸ்பிரிச்சுவல் டூருன்னு சொல்லி ஆல் இந்தியா டூர் கூட்டு போவாங்க இல்லையா, அதோட மினிமம் பேக்கேஜ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் போகுது. இது பாருங்களேன் எவ்வளோ பெரிய மார்க்கெட்டு. கிட்டத்தட்ட seventy two percentage of the I T ப்ரொஃபஷனலை வந்து அஸ்ட்ராலஜியை நம்புறாங்க. அப்போனா யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ அழகான ஒரு பிஸ்னஸ் மாடல்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒன்றுமே இல்லை, இது ஒரு இது ஒரு பிஸ்னஸ் மாடலாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு டெம்போ ட்ராவலர் எடுத்துக்கிட்டு திருப்பதிக்கு ஒன் டே ட்ரிப்பு, அப்படி இல்லையா சாய்பாபா கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன், ஹரித்வாருக்கு கூப்பிட்டு போகிறேன், ம- ம- மகா கும்புக்கு கூட்டு போகிறேன். இது மாதிரி பல பல டெம்பிள்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு டூரிசம் பேக்கேஜ் அரேஞ்ச் பண்ணாலே ஒரு ஒரு மாசத்துக்கு மினிமம் ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கலாம். வருஷத்துக்கு பாட்டு போட்டு பாரு, வருஷத்துக்கு போட்டு பாருங்க. புரியுதுங்களா? Digital digital market. இப்போ இதெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாக பி டு சி, அதாவது பிஸ்னஸ் டு கஸ்டமர்ஸ். நேரடியாக ஒரு கடைகளை போட்டு டைரெக்டாக அங்கேயே உட்காந்து வியாபாரம் வியாபாரம் பண்ணுறது. இப்போ இங்கே வந்தீங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்தீங்க, டிஜிட்டல் ஸ்பேஸ்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்டாகிராமுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்பீங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா நாங்கள் இந்த சொல்யூஷன் தரோம், உங்களுக்கு படம் கடன் கடன் தொல்லையா நாங்கள் இந்த சொல்யூஷன் தரோம், உங்களுக்கு கல்யாணத்தில் பிரச்சனையா நாங்கள் உங்க இந்த இந்த சொல்யூஷன் தரோம், குழந்தை பெற்றுக்கிறதுல பிரச்சனையா நாங்கள் இந்த சொல்யூஷன் தரோம்னு சொல்லி நிறையா சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிஜிட்டல் ஆப்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட இரநூத்தி பத்து டிஜிட்டல் ஆப்ஸ் இருக்குங்க. அது மாதிரி ஜோசியம் சொல்றதுக்கு மட்டுமே சொன்னால் நம்ப மாட்டீங்க, முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் ஆஃப் the market ஷேரை வந்து அந்த டிஜிட்டல் ஷேர் டிஜிட்டல் ஆப்ஸ் வந்து பிடிச்சி வச்சிருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த டிஜிட்டல் ஆப்ஸில் ஏஐ அல்காரிதம் வேற உள்ளே விட்டுருக்காங்க, ஏஐ அல்காரிதம் வேற உள்ளே வச்சிருக்காங்க. ஸோ பேசிக்கலாக வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்ட்லேருந்து எழுபது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ரிலேட்டடாக அது வந்து ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி அந்த ஆப்பை டிசைன் பண்ணியிருக்காங்க. ப்ரெடிக்ட் பண்ணுது பண்ணல அது ரெண்டாம் பட்சம். பட் இதை நம்பி மக்கள் அதில் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, அது மூலமாக சில வருமானம் வருது. புரியுதுங்களா? எம்ப்ளாய்மெண்ட். இந்த ஜோசியத்தையும் இந்த ஜாதகத்தையும் அவங்க படித்து படித்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டாயிரம் ப்ளஸ் இண்டிவிஜுவல்ஸ்க்கு வேலை கிடைச்சிருக்குங்க. முப்பத்தி ரெண்டு ரெஜிஸ்டர்ட் ஆஸ்ட்ரா ஆஸ்ட்ராலஜர் அசோசியேஷன்ஸ் இருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது எஸ்எம்இ இரு இருக்காங்க. ஸ்மால் ஸ்மால் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. என்னன்னா ரிச்சுவல் ஐட்டம்ஸ், உதாரணத்துக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி, மாலை, ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை. உங்களுக்கு புரியுதா? அதுபோக ஈகிள் ஐன்றானுங்க, ஈவில் ஐங்கிறானுங்க, டைகர் ஐஸ்ன்றாங்க, எல்லாத்தையும் மாட்டிக்க எல்லாத்தையும் வாங்கி கையில் போட்டுக்கிறோம் கண்ணு படாமல் இருக்கிறதுக்கு. இது மாதிரி ஐட்டங்களை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது கம்பெனி இருக்காங்க. பன்னெண்டு தமிழ் ஜோசிய நாளிதழ் இருக்கு. கிட்டத்தட்ட four point seven million monthly circulation, four point seven million, நாற்பத்தி ஏழு லட்சம் மந்த்லி சர்க்குலேஷன் வெறுமனா ஜோசிய புக்கு ஜாதக புக்கில் இருக்குங்க. எவ்வளோ பெரிய மார்க்கெட் பாருங்க, எவ்வளோ பெரிய மார்க்கெட், எக்ஸ்ட்ராடினரி. எல்லாரும் நம்ம குழந்தைங்கள வந்து இன்ஜினியரிங் படிக்க வச்சு ஒரு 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 பிஎஸ்சியோ இல்லை எம்எஸ்சியோ பிபிஓ எம்பிஓ படிக்க வச்சுட்டு இருக்கோம். லிட்ரலாக ஆஸ்ட்ராலஜிக்குன்னு ஒரு டிகிரி படித்து நம்ம வந்து அதில் போயிட்டு நம்ம ஒரு எம்ப்ளாய்மெண்ட் தேடினாலும் கன்ஃபார்மாக கிடைக்குங்க. ஏன்னா ஏஐ வந்து ஒரு ஜோசியம் சொல்லும்போது ஏஐ நம்ப மாட்டாங்க, ஆனால் மனுஷனை நம்புவாங்க. பார்த்துக்குங்க, நல்ல வேலை வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கேஸ் ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னா, வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, அதுதான் முக்கியமான சென்டர் ஃபார் நாடி ஜோசியம். கரெக்டா? நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் சரிங்களா? நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் திருப்பி திருப்பி வந்து பார்த்துட்டு போகிறாங்களாம் நாடி ஜோசியம். ப்ரெடிஷன் அக்யூரசி தப்பாக இருந்தாலுமே, இல்லை போன வாட்டி வேற மாதிரி பார்த்துருப்பாங்க, நம்ம திருப்பி இன்னொரு வாட்டி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி வந்தவங்களே திருப்பி திருப்பி வந்து பார்த்துட்டு போகிறாங்களாம். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆஃப் the people. பார்த்துக்குங்க. ம் ஓகே, வேற என்ன சொல்ல, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட ஸ்டடி வந்து சொல்லியிருக்கு, இருபத்தி ரெண்டு percentage of the annual growth especially in astrology engagement. இது ஆஸ்ட்ராலஜி யூஸ் பண்ணுறவங்க ஆனுவல் growth நடக்குது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருபத்தி ரெண்டு percentage annual growth in astrology engagement despite rising STEM education rates. பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. ஒரு விஷயம் பாருங்களேன், நமக்கு தெரியாமல் என்னென்ன நடக்குது. யா உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, கோவிட் டயத்தில், சரிங்களா, போஸ்ட் கோவிட், அதாவது போஸ்ட் கோவிட் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆப் யூசேஜ் வந்து ரொம்ப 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 ஜாஸ்தியாக அதிகரிச்சிருக்குங்க. எஸ்பெஷலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐஐடி மெட்ராஸ் வந்து ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு அல்காரிதம், ஓகேங்களா, ஏஐ அல்காரிதம் வந்து ஹியூமன் ஆஸ்ட்ராலஜர்ஸோட ப்ரெடிக்ஷன் ரேட்டு அறுபது டு எழுபது பர்சன்ட் கொடுக்குது. இதை தான் நான் முதலே டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன், பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த அஸ்ட்ராலஜி பற்றி? நான் கொடுக்குற டேட்டாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட அஸ்ட்ராலஜி எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? ஜோசியங்காரங்களாம் வந்து உங்கள்கிட்ட சொன்னது உங்களுக்கு நடந்திருக்கா இல்லையா? இதை பற்றி எதனா ஒரு கமெண்ட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. அண்ட் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அடுத்தவங்களுக்கு காமிக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.